சகோதர சகோதரிகளே, ஒரு குருவிடம் சீடர் சென்று பிறர் மீது குறை கண்டுபிடிக்காமல் இருக்க, பிறரை குற்றவாளி என தீர்ப்பளிக்காமல் நான் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு அந்த குருவானவர் சொன்னார், நீ ஜெபம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அப்படி என்றால் நான் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் ஜெபிக்கின்றேனே என்று அந்த சீடர் கூறுகின்றார். உன்னுடைய ஜெபம் அப்படி என்றால் தவறானதாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். சீடர் அப்ப சரியாக ஜெபிப்பது எப்படி என்று கேட்டார். அதற்கு குருவானவர், கடவுளின் இதயத்திலிருந்து ஜெபிக்க வேண்டும் என்று கூறினார். இதயத்திலிருந்து ஜெபிப்பது என்றால் எப்படி என்று கேட்டபோது, கடவுளுடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டுமோ இருக்குமோ அந்த எண்ணத்தை நீ பிரதிபலிக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்தினார். உதாரணமாக, கடவுள் பாவம் செய்கின்றவர்களை பார்க்கும்போதெல்லாம் அவர்கள் மீது எரிச்சலும் கோபமும் கொள்வதில்லை, மாறாக அவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள் என்று எண்ணிக்கொள்ளுகின்றார். எனவே அவர்கள் மீது இரக்கம் காட்டுகின்றார். அதே போல நீயும் இரக்கம் காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகங்கள், இன்றைய திருப்பாடல் அனைத்துமே இறைவனின் இரக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் தானியேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த புத்தகத்தில் வரலாறு முழுவதும் எப்படி இஸ்ராயேல் மக்கள் கடவுளை விட்டு விலகிச் சென்று அதன் விளைவாக அவமானத்தை அவர்கள் சந்தித்தார்களோ அதை நினைவு கூர்ந்து கடவுளுடைய இரக்கத்தையும் மனதில் கொண்டவர்களாக, இதோ நீர் இரக்கமிக்கவர், உம்மிடம் நாங்கள் திரும்பி வருகிறோம் என்று அவரிடம் மன்னிப்பு கேட்பவர்களாக, இரக்கத்தை நினைவு கூறுகின்றவர்களாக இஸ்ராயேல் மக்கள் இருப்பதை தானியேல் புத்தகம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இன்றைய பதிலுரை பாடலில் ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்த வேண்டாம் என்று கடவுளுடைய இரக்கத்தை இறைஞ்சுவதாக அமைகின்றது. நற்செய்தி வாசகமோ விண்ணகத்தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நாமும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இரக்கம் காட்டுவது என்பது இறைத்தன்மையின் வெளிப்பாடாக அமைகின்றது. நம் ஒவ்வொருவரிலும் இறைத்தன்மை இருக்கின்றது, மனிதத்தன்மையும் இருக்கின்றது. அந்த இறைத்தன்மையை, இறை இயல்பை நாம் வாழ்வாக்கும்போது இறைவன் நமக்குள் வாழ்பவராக இருக்கின்றார். நம்முடைய எண்ணங்கள் இறைவனின் எண்ணங்களாக மாறுகின்றது.
இறைவனின் எண்ணத்தோடு இருக்கும்போது இரக்கம் உருவானவர்களாக நாம் இருப்போம். அப்போது பிறர் குற்றம் செய்யும்போது அவர்கள் மீது பரிவு கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே இந்த நாளில் இந்த திருப்பலியின் வழியாக ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துவது போல, நாம் பிறருக்கு மன்னிப்பளிக்கும்போது நாம் எதை கொடுக்கிறோமோ அதைத்தான் திரும்ப பெறுவோம். மன்னிப்பை கொடுக்கும்போது மன்னிப்பை பெறுவோம். கோபத்தை கொடுத்தால், எரிச்சலை கொடுத்தால் அதைத்தான் திரும்பவும் பெற்றுக்கொள்வோம். கடின வார்த்தைகளை கொடுத்தால் அதைத்தான் நாம் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். ஏன் கடவுளிடமிருந்தும் நாம் அதற்குரிய எதிர்மறையான அந்த தண்டனைகளை தான் பெற்றுக்கொள்வோம் என்பதை ஒரு எச்சரிக்கையாகவும் இன்றைய நற்செய்தி வாசகம் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவையால் அளக்கின்றீர்களோ அந்த அளவையால் தான் உங்களுக்கு அளக்கப்படும். எனவே இறைவனின் இரக்கத்தை கொண்டவர்களாக தாராள உள்ளத்தோடு அந்த இறை இரக்கத்தை பிறருக்கு வழங்கக்கூடியவர்களாக நீங்கள் இருங்கள். அப்போது இறைவன் அவருடைய இரக்கத்தை, அவரிடமிருந்து நாம் விரும்புகின்ற நிறைவை, அமைதியை, மகிழ்ச்சியை, நிலை வாழ்வை நமக்கு அபரிவிதமாக கொடுத்து ஆசிர்வதிப்பார். எனவே அத்தகைய இறை இரக்கத்தை உணர்ந்தவர்களாக வாழ வரம் வேண்டி திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.